நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபது தசம் மூன்று எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் ஐந்து இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் மூன்று ஆறு ஒரு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. தெற்கு அதிவேக வீதியில் நூறாவது கிலோமீட்டர் மைல்கள் அருகில் நேற்று புதன்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் பத்து வயதுடைய மகள் உயிரிழந்ததுடன் தாய் தந்தை மற்றும் ஒரு மகள் படுகாயம் அடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டாவியிலிருந்து பயணித்த கார் ஒன்றும் முன்னால் பயணித்த லொரி ஒன்றின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காரில் பயணித்த தாய் தந்தை மற்றும் இரு மகள்களும் படுகாயமடைந்துள்ள நிலையில் ஹராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பத்து வயதுடைய மகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை பிரதேசத்தைச் சேர்ந்த பத்து வயதுடைய சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இமதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் இருநூற்றி பதிமூன்று கிலோ எடையுடைய கேரள கஞ்சாவுடன் மீசாலை பகுதியைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐம்பத்தி ஓராவது படைப்பிரிவு இராணுவ முகாமைச் சேர்ந்த புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக காரைநகர் பகுதியில் வைத்து சாவகச்சேரி மீசாலை பகுதியைச் சேர்ந்த இரண்டு சந்தேக நபர்கள் பெருமளவான கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று புதன்கிழமை அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது இருநூற்றி பதிமூன்று கிலோ எண்ணூறு கிராம் எடையுடைய கேரள கஞ்சா மற்றும் ஒரு படகு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் சான்று பொருட்களுடன் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஜனாதிபதி பஷர் அல் அசாட்டின் தந்தையுமான ஹபீஸ் அல் அசாட்டின் கல்லறையை கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்து அழித்துள்ளனர். ஐம்பத்தி நான்கு ஆண்டுகால ஆட்சியை கவிழ்த்துள்ள கிளர்ச்சியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் சொந்த ஊரில் உள்ள கல்லறையை இவ்வாறு அழித்துள்ளனர். அதே நேரம் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் ரஷ்யாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இதனை ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் சிரியாவில் உள்ள பல ஆயுத களஞ்சிய சாலைகளை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கம்பளை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடையவராவார். சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி முப்பத்தைந்து சிகரெட் கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. காலி இமதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கும்புர பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு அருகில் வெட்டு காயங்களுடன் கீழே விழுந்து கிடந்த நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக இமதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது.
காலி திக்கும்புர பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பல வெட்டுக்காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இமதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதியில் மின் கட்டணத்தை திருத்தம் செய்யக்கூடாது என்று மின்சார சபை முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் தொடர்பில் பொது ஆலோசனைகளை கேட்டல் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ளது. பொது மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் ஆலோசனைகள் மற்றும் யோசனைகளை அடிப்படையாக கொண்டு மின் கட்டணம் திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இவ்வாறு ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பூரண இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், விவசாய நிலத்தை தயார் செய்வதற்காக பிரதேசத்தில் உள்ள அரசு நிறுவனங்களின் ஆதரவை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் ராமநாதபுரம் தங்கச்சி மடம் பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு வருவதற்கு முயற்சித்த நான்கு இலங்கையர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நால்வரும் மண்டபம் ஏதலிகள் முகாமில் வசித்து வந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமாக படகு மூலம் இலங்கைக்கு வருவதற்கு முயன்றதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த நால்வரையும் தங்கச்சி மடம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கண்டி அல்வத்துகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்கஸ்தன பிரதேசத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் தென்னை மரத்திலிருந்து கீழே தவறி விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அல்வத்துக்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ரத்துகொதிகள பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். இவர் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறித்துக் கொண்டிருந்த போது மரத்திலிருந்து கீழே தவறி விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அளவத்துக்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலியை இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து தடுத்து வைத்தமை சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதற்காக அவருக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பிரதிவாதிகளுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் இதற்கு பொறுப்பானவர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி நிஷங்க பந்துல கருணாரத்னவை உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரையை நிராகரிப்பதற்காக அரசியலமைப்பு சபை எடுத்த தீர்மானத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளது என்ற தீர்ப்பை வழங்குமாறு கோரி இருபது லட்சம் ரூபாய் நீதிமன்ற கட்டணத்திற்கு உட்பட்டு சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை நிராகரித்து உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. நேற்று இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியின் முதலாவது தொகை சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இறக்குமதியாளர்கள் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்ததுடன் நேற்று எழுபத்தி ஐயாயிரம் கிலோ அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து சம்பா மற்றும் வெள்ளை பச்சை அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.